கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கிய நடப்பு நிகழ்வுகள் தொகுப்புகளை கொடுத்துட்ருக்குறோம். இதில் எட்டு எக்ஸாம் நம்ம நடத்துகிறதா சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட் எக்ஸாம், செகண்ட் எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. இது மூணாவது எக்ஸாம். இதனுடைய தலைப்பு இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் கலை மற்றும் கலாச்சாரம் அப்படின்றது தான். இதிலிருந்து தான் உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் எல்லாமே வரப்போகுது. சரிங்களா? அந்த எட்டு எக்ஸாம் நல்லா பாருங்கள். நம்ம ஆல்ரெடி கிளாஸஸ் வந்து கொடுத்துருந்தோம், அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துருங்க. ஒன்ஸ் கிளாஸஸை வந்து கவனிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த எட்டு கொஸ்டின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய எக்ஸாமை நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எதுவுமே மிஸ் ஆகாது. முழு நம்பிக்கையோடு இதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போய் உங்களுடைய எக்ஸாம் எழுதலாம். எல்லா கொஸ்டின்ஸுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அடிக்கடி கொஸ்டின் பேப்பர்ஸு சாரி அடிக்கடி நியூஸ் பேப்பரில் வந்த கொஸ்டின்ஸை தான் நம்ம வந்து கொஸ்டினில் வந்து கேட்டிருக்கோம். சரிங்களா? அதனால் இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தின் ஐந்தாவது யானைகள் காப்பகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகஸ்தியர் மலையில் அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் அகஸ்தியர் மலையில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட இடம் அரிட்டாப்பட்டி. இப்போ வந்து காசம்பட்டி அப்படின்ற இடம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க அந்த காசம்பட்டி அப்படின்ற ஊர். அதை வந்து அடுத்ததாக இரண்டாவதாக அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழகத்தில் காசம்பட்டி அறிவிச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தி எலிபேண்ட் விஸ்பர்ஸ் அப்படின்ற இந்திய குறும்படத்திற்கு ஆஸ்கர் விருதுன்றது வழங்கப்பட்டது. சரிங்களா? அதனுடைய இயக்குனர் கார்த்திகி கோன்ஸ்வால்ஸ், தயாரிப்பாளர் குனித் மோங்கா அப்படின்றவங்க தான். அப்போ இது ஏன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின்ஸை நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்கர் விருது கொடுத்துருக்குறாங்க நம்ம இந்திய தயாரிப்புக்கு. அதுக்கப்புறம் இடையில எதுக்குமே கொடுக்கல இல்லையா? நம்ம இந்திய தயாரிப்பு எதுக்குமே ஆஸ்கர் விருது கொடுக்கல. அதனால் இந்த ஈவெண்ட்டை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலம்தான் அதிக புவிசார் குறியீடுகளை பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப சரியான ஒரு கூற்று. அடுத்த கூற்று, மதுரை மறிக்கொழுந்து, விளாச்சேரி களிமண் பொம்மைகள் இதெல்லாம் சமீபத்தில் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. சரிங்களா? இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் முதல் உலக அமைதி மையம் எங்கு திறக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. குரு கிராமம் அப்படின்ற இடத்துல தான் திறக்கப்பட்டிருக்கு.
அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, பிப்ரவரி பத்தொம்போது அன்று தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான ஒரு கூற்று தான். தமிழ்நாடு அரசு உவே சாமிநாத ஐயர் அவருடைய பிறந்த தினத்தை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அறிவித்தது. சரிங்களா? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக நம்ம இதை பார்க்குறோம். இதை எக்ஸாமில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மகா கும்பமேளா பிரசித்தி பெற்று நாற்பத்தைந்து நாட்கள் கொண்டாடப்படும் ஒரு திருவிழா. இது எந்த மாநிலத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் கொண்டாடப்படுது. சரிங்களா? உத்தரப்பிரதேசம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பூர்ணிமா தேவி பர்மன் என்பவர் ஒரு டேஷ் ஆவார். அப்போ இவங்க ஒரு வனவிலங்கு ஆர்வலர். சரிங்களா? இவங்களை பற்றி நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதனால் இவங்களுடைய பேரை கொடுத்துட்டு இவங்க எதனுடன் தொடர்புடையவங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வனவிலங்கு ஆர்வலர்னு போடுங்க. அடுத்த கொஸ்டின், மருங்கூர் அகழ்வாய்வு எந்த மாவட்டத்தில் நடைபெற்றது அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. சரிங்களா? அப்போ சமீபத்தில் அகழ்வாய்வு அப்படின்னு சொல்லும்போது கீழடி கீழடி அப்படின்றது சிவகங்கை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அகழ்வாய்வு. சரிங்களா? தூத்துக்குடியில் பட்டினமருதூர் அப்படின்ற இடத்துல அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு. தென்காசியில் கரிவலம் வந்தநல்லூர் அப்படின்ற இடத்துல நடந்துகிட்ருக்கு. நாகப்பட்டினத்தில் அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு. கடலூரில், சரிங்களா, கடலூரில் மணிக்கொல்லை அப்படின்ற இடத்துல அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு. கள்ளக்குறிச்சியில் ஆதிச்சனூர் அப்படின்ற இடத்துல நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? கோயம்புத்தூரில் வெள்ளூர் அப்படின்ற இடத்துல நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? அப்போ சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கனூர் அப்படின்ற இடத்துல நடந்துகிட்ருக்கு. அப்போ சமீபத்தில் அகழ்வாய்வு அப்படின்றது இந்த இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கொஷின்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எங்கே அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு அப்படின்றத உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, தற்பொழுது மணிப்பூர் மணிப்பூரில் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரியான ஒரு கூற்று தான். அடுத்து பாருங்கள், தற்போது ஆளுநர் யார் மணிப்பூரில் அப்படின்னா அஜய் குமார பல்லா அப்படின்றவங்க தான். அப்போ இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வந்தரா மீட்பு மைய திட்டம் எதனுடன் தொடர்புடையதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ வந்தரா மீட்பு மைய திட்டம் அப்படின்றது யானை உள்ளிட்ட வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கான ஒரு திட்டம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் எங்கே அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் தான் அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, தற்பொழுது மராத்தி, பெங்காலி, பாலி, பிராகிருதம் மற்றும் அசாமி ஆகிய மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. அப்போ இதுக்கு முன்னாடி ஆறு மொழிகள் வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்றதாக இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம தமிழ் மொழி தான் முதல் முதல்ல செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழியாக இருந்துச்சு. தற்பொழுது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு ஐந்து மொழிகளை வந்து செம்மொழின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய செம்மொழி எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினொன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மொழிகள் செம்மொழியாக இருந்துச்சு, இப்போ ஒரு அஞ்சு. அப்போ ஆக மொத்தம் பதினோரு மொழிகள் செம்மொழியாக இருக்குது. அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எலான் மஸ்க் அப்படின்றவர் தான். சரிங்களா? ஸ்டார் லிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி ஓனர் யாருன்னா இந்த எலான் மஸ்க். இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, மனாஸ் அமைப்பு போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ஒன்று ஒன்பது மூணு மூணு என்பது போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்கான அவசர உதவி எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டுமே சரியான கூற்று தான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களுடைய எண்ணிக்கை தற்பொழுது வந்து தொண்ணூற்றி ஒரு ராம்சார் தலங்கள்ன்றது இந்தியாவில் இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபது ராம்சார் தலங்கள் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. பிரிட்டனின் பிரதமராக தற்பொழுது பதவியேற்றவர் கியர் ஸ்டார்மார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த கூற்று, கியர் ஸ்டார்மார் என்பவர் குடியரசுக் கட்சியை சார்ந்தவர்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் சரிதான். அடுத்தது பாருங்கள், பிரிட்டனின் முதல் இந்திய வம்சாவழி பிரதமர் என்ற பெருமைக்குரியவர் யாருன்னா ரிஷி சுனக்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். அப்போ மூணு கூற்றுமே சரிதான். அப்போ அனைத்தும் சரிதான் அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தஞ்சில் அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்ட நாளினை தற்பொழுது மத்திய அரசு அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவிச்சிருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக இதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சு, சரிங்களா, அவசர நிலை பிரகடனத்தை அறிவித்த போது பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா ராஜீவ்காந்தின்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. இந்திரா காந்தி அம்மையார் தான் இப்போ பிரதமராக இருந்தாங்க. இந்திரா காந்தி அம்மையார் தான் உங்களுக்கு அவசர நிலை பிரகடனத்தை அறிவித்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அறிவித்தாங்க. அப்போ அந்த ஜூன் இருபத்தஞ்சு அப்படின்றது தான் அரசமைப்பு படுகொலை தினம்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அப்போ இது இந்த கூற்றை பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்துடைய கருத்துரு என்ன அப்படின்னா நியாய பாரத் அப்படின்றது தான். நியாய பாரத் அப்படி இல்லைன்னா புதிய இந்தியா அப்படின்னு சொல்லலாம். அப்போ எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தினத்துடைய கருத்துரு எதுனா நியாய பாரத் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்து அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்ட நாளினை தற்பொழுது மத்திய அரசு அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவித்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஜூன் இருபத்தி அஞ்சு அன்று அரசமைப்பு படுகொலை தினம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ பாருங்கள், அப்பொழுது பிரதமராக இருந்தவர் ராஜீவ்காந்தின்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. முதல் கூற்று சரிதான், ரெண்டாவது கூற்று தப்பு. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தான் அப்போது பிரதமராக இருந்தாங்க. சரிங்களா? அப்போ இந்திரா அவங்க தான் பிரதமராக இருந்தாங்க. அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்துடைய கருத்துரு என்னென்னா நியாய பாரத் அப்படின்றது தான், அதாவது புதிய இந்தியா அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ஜூலை பதினஞ்சு காமராசர் பிறந்த நாளினை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான கூற்று தான், எல்லாருக்குமே தெரியும். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று முதல்வருடைய காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உலக புலம்பெயர் தமிழர் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஜனவரி பன்னிரெண்டு அன்று கொண்டாடப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முக்கிய அகழ்வாய்வு நடக்க உள்ள இடங்களை சரியாக பொருத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் மாவட்டம் இருக்குது, இங்கே அகழ்வாய்வு நடக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. அப்போ கடலூர் மாவட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மருங்கூர் அப்படின்றது தான் உங்களுக்கு ஆன்சர். சரிங்களா? கிருஷ்ணகிரினா சென்னனூர். சரிங்களா? திருப்பூர் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொங்கன் நகர் அப்படின்றது தான். தென்காசி அப்படின்னா திருமலபுரம் அப்படின்றது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திருவள்ளுவர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜனவரி பதினாறு அன்று திருவள்ளுவர் தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுகிறது. உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, திருவள்ளுவர் ஆண்டு எது அப்படின்றதான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவிலேயே பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எதுன்னா நம்ம சென்னை. சரிங்களா? ரொம்ப பெருமையாக நம்ம இதை சொல்லிக்கலாம். இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த நகரங்களுடைய பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நகரம் நம்ம சென்னை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, பிம்ஸ்டெக் கூட்டமைப்பில் இந்தியா உறுப்பு நாடாக உள்ளது. சரிங்களா? இந்த கூற்று சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள், பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் இந்தியர் இந்திரமணி பாண்டே அப்படின்றவங்க தான். அப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம், இந்த ரெண்டு கூற்றுமே சரிதான். சரிங்களா? நம்ம கொஸ்டின் பேப்பரில் பார்க்குற எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் நல்லா படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்கோம். அதனால் மேக்ஸிமம் கூற்று ரெண்டுமே சரின்னு தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? இந்த கொஸ்டினும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இது. சரிங்களா? ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பரில் ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்குன்னா அந்த ஐம்பதுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இருபத்தாறாவது கொஸ்டின் பாருங்கள், கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் எங்கு அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கீழக்கரை அப்படின்ற இடத்துல தான் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்றது திறக்கப்பட்டிருக்கு. இது நியூஸ் பேப்பரில் ரொம்ப அடிக்கடி பேசின ஒரு நியூஸு. அடுத்து பாருங்கள், பராக்கிரம் திவாஸ் வீர திருநாள் சரிங்களா எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜனவரி இருபத்தி மூணு தான் பராக்கிரம் திவாஸ் அப்படின்ற தினம் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஜனவரி இருபத்தி நாலு தான் தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எதில் அமைய உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிங்கப்பூரில் தான் அமைய போகுது. இந்தியாவுடைய முதல் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நம்ம இந்தியாவில் அமையல, இந்தியாவுடைய முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் அமைய போகுது. ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக நம்ம இதை பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யசோதா சண்முக ரத்தினம் அப்படின்றவங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஔவையார் விருது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. எந்த தினம்னா ஜூலை பதினெட்டு அன்று கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஜூலை பதினெட்டு அன்று கொண்டாடப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், தமிழக அரசு டேஷாம் தேதியை அயலக தமிழர் நாளாக அறிவிச்சிருக்கு. அப்போ ஜனவரி பன்னிரெண்டை வந்து அயலக தமிழர் தினமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழக அரசு டேஷாம் தேதியை சமத்துவ தினமாக அறிவிச்சிருக்கு. அப்போ சமத்துவ தினம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா யாருடைய பிறந்த தினத்தை சமத்துவ தினமாக நம்ம கொண்டாடுறோம்? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்த தினம் ஏப்ரல் பதினான்கு, அதுதான் நம்ம சமத்துவ தினமாக கொண்டாடுறோம். செப்டம்பர் பதினேழு சமூக நீதி தினம், தந்தை பெரியாருடைய பிறந்த தினம் இல்லையா? தமிழ்நாடு தினம் அப்படின்றது ஜூலை பதினெட்டு. நவம்பர் ஒன்றுன்றது தமிழ்நாடு நாள் அப்படின்னு கொண்டாடுறோம் இல்லையா? அப்புறம் பிப்ரவரி ஒன்று சாரி பிப்ரவரி பிப்ரவரி மாதத்தில் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? உவேசாவுடைய பிறந்த நாளை. அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பிப்ரவரி மாதம் எந்த தேதியில் நம்ம கொண்டாடுறோன்றது. அடுத்து ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இது வந்து சுய உதவி குழு திட்டம் கொண்டாடக்கூடியதும் இந்த தினம்தான். செம்மொழி நாளும் இந்த தினம்தான். சரிங்களா? அப்போ கலைஞருடைய பிறந்த தினம், சுய உதவி குழுக்கள் தினம், செம்மொழி நாள், இது ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழ் மொழி தியாகிகள் தினம் ஜனவரி இருபத்தஞ்சில் கொண்டாடுறோம். இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அப்போ பாருங்கள், தமிழக அரசு டேஷை திருக்குறள் வாரமாக அறிவிச்சிருக்கு. அப்போ பாருங்கள், டிசம்பர் கடைசி வாரத்தை திருக்குறள் வாரமாக அறிவிச்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், தமிழக அரசு டேஷ் தேதியை செம்மொழி நாளாக அறிவிச்சிருக்கு. அப்போ ஜூன் மூணு மூணை வந்து செம்மொழி நாளாக அறிஞ்சு அறிவிச்சிருக்கு. அப்போ கலைஞருடைய பிறந்த தினம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரிதான். அடுத்த கூற்று, தமிழக அரசு அக்டோபர் ஏழினை மாநில வரையாடுகள் தினமாக கொண்டாடுது. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் சார்பில் சுய உதவி குழுக்கள் தினம் ஜூன் மூணு அன்று அனுசரிக்கப்படுது. இது சரிதான். கலைஞர் மு கருணாநிதியின் பிறந்த நாளில் சுய உதவி குழு தினம் கொண்டாடப்படுது. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தமிழக அரசு டேஸ் தேதியை உள்ளாட்சி தின தினமாக அறிவிச்சிருக்கு. உள்ளாட்சி தினமாக அறிவிச்சிருக்கு. நவம்பர் ஒன்றை வந்து உள்ளாட்சி தினமாக அறிவிச்சிருக்கு. தமிழகத்தில் பொங்கல் எத்தனை நாள் கொண்டாடப்படுதுன்னா நான்கு நாட்கள் கொண்டாடப்படுது. சரிங்களா? அடுத்தது, கம்பாலா விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கம்பாலா விளையாட்டுன்றது கர்நாடக மாநிலத்துடன் தொடர்புடையது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது அப்படின்னா கலித்தொகை. கலித்தொகை வந்து ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடக்கூடிய சங்க இலக்கியமாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா உத்தராயன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் நாடு எது அப்படின்னா ஸ்பெயின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எந்த ஆண்டுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தான் பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், புகழ்பெற்ற விருபாக்ஷா கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹம்பியில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். திருக்குறளை தான் நம்ம தமிழர்களுடைய வேதம்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திராவிட மொழிகளின் பழமையானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ் தான் திராவிட மொழிகள்லேயே ரொம்ப பழமையான மொழி. அடுத்த கொஸ்டின், பாரதியார் யாரை தன் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நிவேதியா அப்படின்றவங்க தான். சரி, நிவேதிதா அப்படின்றவங்க தான். அடுத்த கொஸ்டின், டிஜிட்டல் இந்தியா என்ற பிரச்சாரம் துவங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தான் டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற பிரச்சாரம் துவங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் பத்தொம்போது தடுப்பூசி எது அப்படின்னா கோவேக்சின் அப்படின்றது தான். அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸை பார்த்தோம் இல்லையா? அந்த ஐம்பது கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. நம்ம கொடுத்துருக்கிற இந்த நடப்பு நிகழ்வுகளே உங்களுக்கு போதும். இதை தான் நம்ம நியூஸ் பேப்பரில் அடிக்கடி பார்த்த நியூஸாக நம்ம பார்த்துருக்குறோம். இதை தவிர உங்களுக்கு பெருசாக எதுவும் கேட்க மாட்டாங்க. அதனால் கடைசி நேரத்தில் அது இதுன்னு சொல்லி குழப்பிக்காமல் இதை மட்டும் பாருங்கள். இது ஆல்ரெடி நீங்கள் படித்தது தான். உங்களுக்கு கொஸ்டின் ஃபார்மேட்டில் நாலு ஆப்ஷனோட பார்க்கும்போது இன்னும் நல்லா பதியுன்னு சொல்லி தான் இதை நாங்கள் ரெடி பண்ணி போடுறோம். தொடர்ச்சியாக பயிற்சி செய்யுங்கள். உங்களுடைய கனவுகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகிற நாள் ரொம்ப தொலைவில் இல்லை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.